எல்லாம் இருந்து கிடைக்கிறது ஒன்று.
சார், இது வந்து எனக்கு ஒரு மென்டல் ரிலீஃப் அப்படின்னு தான் சொல்வேன், சக்ஸஸ் அப்படின்ற சொல்கிறத விட. ஏன்னா நான் வந்து 2016 வந்து இன்ஜினியரிங் முடித்தேன் சார். அதுக்கப்புறம் நான் 3 இயர்ஸ் வந்து இன்ஃபோசிஸில் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன். ஸோ எனக்கு சிவில் சர்வீஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நான் குவிட் பண்ணிட்டு தான் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணப்போ எல்லாரும் வந்துட்டு இது நல்ல டெசிஷன் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இருந்த வேலையை விட்டுட்டு படிக்கிற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க சார். ஓவர் the பீரியடில் கான்ஸ்டண்ட்டாக நான் 2 அட்டம் கொடுத்தேன் யூபிஎஸ்சி, எனக்கு கிளியர் ஆகலை. அடுத்தது எனக்கு வந்து ஃபினான்ஷியல் பேக்கப் வேணும், ப்ளஸ் எனக்கு வந்து ஜாப் அப்படி தேவை அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் TNPSC Group 2 notification வரும். நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன் சார். ப்ரிலிம்ஸ் வந்து செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணேன் TNPSC Group 2க்கு. மெயின்ஸ் மட்டும் நான் சங்கரில் தான் சார் ஜாயின் பண்ணேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சங்கரோட மெயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் மேம் வந்து எனக்கு கன்செஷனில் வந்து கொடுத்தாங்க சார், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஜாயின் பண்ணுறதுக்கு டெஸ்ட் சீரியஸ்க்கு. ஸோ அடுத்தது ஃபுல்லாக இங்கே தான் ப்ரிப்பேர் பண்ண மார்க் இன்டர்வியூஸ் எல்லாமே இங்கே தான் கொடுத்தேன். ஸோ அட்லாஸ்ட் 2022 வந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ 24ல் ஃபைனல் ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இது வந்து 2 இயர்ஸோட லாங் கேப் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்து அந்த 2 இயர்ஸில் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, ரிசல்ட் என்ன வரும் அப்படின்ற ஃபேஸில் தான் இருந்தோம். அடுத்தது இப்போ வந்தது இன்டர்வியூ. நான் எக்ஸ்பெக்ட் ஒரு ரேங்க் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன், மெயின்ஸ் நல்லா பண்ணியிருக்கேன், இன்டர்வியூ வருமான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் காட்ஸ் கிரேஸ் வந்துருச்சு. அண்ட் செகண்ட் ரேங்க் இப்போ வந்திருக்கேன் சார். ஸோ நான் எல்லா ஆஸ்பிரன்ஸ்க்கும் சொல்கிறது வந்து என்னதான் ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் ஸ்டேபிளாக இருக்கணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பட் ஸ்டில் மென்டல் ட்ராமாஸ் இருக்கும். அதை ஹேண்டில் பண்ணிட்டு கொண்டு போகிறதுல தான் சார் இருக்குது சக்ஸஸ் அப்படின்றது.
ஸோ என்ன சூஸ் பண்ணலான்னு ஐடியா? நான் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, செலக்ட் ஆயாச்சு, ரேங்க் வந்துருச்சு.
சார் இப்போ எனக்கு ரேங்க் வந்து செகண்ட் ரேங்க் வந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து பாயிண்ட்ல வந்து மிஸ் ஆயிருக்கு சார். ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்றது இன்டர்வியூவில் வந்து செகண்ட் ஸ்லாப் வந்ததுனால எனக்கு வந்து ரிட்டன் மார்க்ஸ்னால எனக்கு வந்து வந்திருக்கு. So full and full guidance எல்லாமே சப்போர்ட் வந்து சங்கர் சார், அந்த சங்கர் அகாடமி டீம்லேருந்து தான் பண்ணாங்க. மெயின்ஸுக்கு எப்படி அப்பியர் எப்படி எழுதணும், ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம். ஸோ வந்துட்டு எனக்கு முனிசிபல் கமிஷனர் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. பட் அது ரேங்க் வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன் சார். இல்லைனா சப் ரெஜிஸ்டர் இது ரெண்டுத்துல சூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன்.
Right, all the best Manjula. உங்களுடைய Future UPSC TNPSC preparation ரொம்ப ஹார்ட்.
Thank you sir.
ஸோ அதில் ஒரு சக்ஸஸ் ரேட் கொண்டு வந்திருக்கோம். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக நான் காலேஜ் கம்ப்ளீட் பண்ணது 2017. 2017இல் நான் சங்கர் அகாடமிக்கு தான் ஃபஸ்ட்டு வந்தேன் யூபிஎஸ்சி படிக்கிறதுக்காக. நான் இந்த நேரத்தில் நான் சங்கர் சாருக்கு thank you சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கேருந்து தான் நான் ஆரம்பித்தேன் என்னோடய பயணத்தை. ஒரு 2-3 அட்டம்ப்ட்ஸ் கொடுத்தேன், என்னால் அதில் கிளியர் பண்ண முடியல. தென் TNPSC படிக்கலான்னு சொல்லிட்டு TNPSCக்கு படித்தேன். எனக்கு இந்த வாட்டி குரூப் 2ல் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனிச்சு, மெயின்ஸ் கிளியர் ஆனிச்சு, இன்டர்வியூ வந்தேன். இது ஒரு நீண்ட பயணம் தான் சொல்லணும். இந்த அளவுக்கு நான் இன்டர்வியூ ரேங்க்கில் வருவனான்றதே நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் வந்துருச்சு. எனக்கு இது படிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஒரு இதை நீ படிக்கணும், சிவில் சர்வீஸ்க்கு போகணும் அப்படின்னு சொன்னது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட்டு.
அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன், thank you சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோட சித்தப்பா மிஸ்டர் எம்மா சோமசுந்தரம், அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். இந்த ஒரு 6 வருஷத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கு இது ஒரு பலனாக நான் நினைக்கிறேன்.
கொரோனா டைம் வேறு.
ஆமாம், ரொம்ப அதுலலாம் ரொம்ப அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவுமே கிடையாது. இது எனக்கு ஒரு நல்ல சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு ரிலீஃபாகவும் இருக்குது.
ரிலீஃப். ஸோ என்ன ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியா, என்ன செலக்ட் பண்ணலாம் அப்படின்றது ஐடியா வச்சு?
எனக்கு நான் டாப் 50ல் வரேன். எனக்கு சப் ரிஜிஸ்டர் கிடைச்சா எடுப்பேன், இல்லைன்னா எனக்கு அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் எடுக்கணும்னு ஆசை.
Right, okay, all the best Lavanya.
Thank you sir.